நிகழ்வின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து அனைவரும்.
கல்வியையும் சுகாதாரத்தையும் தனது இரு கண்களாக நினைத்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் இனியதொரு நிகழ்ச்சியில் ஒன்றே ஒன்றை மட்டும் நினைவு கூற ஆசைப்படுகிறேன். சென்ற ஆண்டு இதே பள்ளியில் மாண்புமிகு ஐயா அவர்கள் நமக்கு நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் பொழுது அன்னைக்கு ஆசிரியர் தினம் சார். நீங்க எல்லா ஆசிரியர்களையும் மேடையில வரவேற்று எல்லாருக்குமே கௌரவம் செய்தீர்கள். இன்றைய தினம், இன்றைக்கு என்ன தினம்? குழந்தைகள் யாருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம்? அவருடைய பேரிலே இங்க வந்து எங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்க வருகை புரிந்திருக்கிறீர்கள். மீண்டும் உங்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்று இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகத்துறை.
பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான விலையில்லா மிதிவண்டிகளை வழங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நகராட்சி வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களையும் மாநகராட்சி ஆணையர் அவர்களையும், மேலும் இங்கு வண்டிகள் திருச்சிராப்பள்ளி கல்வி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 22,588 11ஆம் வகுப்பு மாணவர்கள் பயில்கிறார்கள். 89,76,180 ஆகும். இன்றைய தினத்தில் 14 பள்ளிகள்.
மாணவன். ஆனால் நான் நல்லா படித்ததுனால கிண்டி பொறியியல் கல்லூரியில் 2009-13 வருஷத்தில் பொறியியல் படிப்பை முடித்தேன். அதுக்கப்புறம் 2 வருஷம் இந்திய வருவாய்த்துறையில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 2 வருஷம் வேலை பார்த்தேன். இன்னைக்கு விழுப்புரம், சேலம், தூத்துக்குடி அண்ட் வரலாற்று சிறப்புமிக்க திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியராக உங்கள் முன்னாடி வந்து நான் நிற்கிறேன். என்னோட தாயோ தந்தையோ 10வது வகுப்பு கூட படித்தது கிடையாது. என் தந்தையார் 8வது வகுப்பு, என் தாயார் 6வது வகுப்பு. இன்று உங்கள் முன்னால் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் கல்வி, கல்வி மட்டும்தான். அதனால இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியராக நான் உங்களிடம் கூறிக்கொள்வதெல்லாம் ஒன்றுதான். கல்வியை கைவிட்டு விடாதீர்கள். மொபைலை விட்டுருங்க, கல்வியை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள். அது உங்களுக்கு என்னைக்குமே உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொள்ளி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகேவா? குறைச்சிட்டேன். ஓகே போதுமா? ஓகேன்னு சொல்லுப்பா.
முதல் ஆட்சியிலே செய்த திட்டத்தை, தொடங்கிய திட்டத்தை மறுபடி வந்த ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தை மாற்றி விடுவார்கள். ஆனால் இதற்கு முன்னால் உருவாக்கிய இந்த திட்டம் வேறொரு ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட திட்டம். ஆனால் தொடர்ந்து கலைஞர் அவர்கள் மாணவர்களுக்கு தானே நல்லது தானே, அதை திட்டம் தொடரலாம் என்று தொடர வைத்தவர் கலைஞர் அவர்கள். அதை தொடர்ந்து இன்றைக்கு தளபதி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி ஆரம்பித்ததிலிருந்து முதலிலே உயர்கல்வி, இடைநில்லா கல்வியை உருவாக்க வேண்டும், யாரையும் இடையிலே அவர்கள் கல்வியை விட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தோடு தான் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சர் உயர்கல்வி பயிர்த்த மாணவர்களுக்கு 1000 ரூபாய் என்று அறிவித்தார். அதற்கு பிறகு மாணவர்களுக்கு என்று அறிவித்தார். தொடர்ந்து இந்த ஆட்சியை பொறுத்தளவு பல்வேறு இலாக்காக்களை பார்த்த அமைச்சர் நான். ஆனால் இந்த பள்ளி கல்வித்துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 39,000 கோடி பணம் நிதி ஒதுக்கி நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள். அது தொடர் செலவினமாக சம்பளமாக கொடுத்தாலும் கூட இருக்கிற பள்ளி மாணவிகளுக்கு இடவசதி செய்து தர வேண்டும். அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் சுற்றுச்சுவர், கழிவறை வசதி, குடிதண்ணீர் வசதி என்று அடிப்படை வசதிகளை செய்வதோடு தொடர்ந்து 7,000 பள்ளி வகுப்பறைகளை நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கி இப்போது 2000த்திற்கு மேற்பட்ட வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டு நேற்று கூட நாங்கள் ஒரு 15க்கு மேற்பட்ட வகுப்பறைகளை திறந்து வைத்து விட்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், இது அரசு உதவி பெறுகிற பள்ளி. வந்திருக்கிற பள்ளிகள் மேற்கு தொகுதி எடுத்துக்கொண்டால் அனைத்து பள்ளிகளும் அரசு உதவி பெறுகிற பள்ளிகளாகவும் தனியார் பள்ளிகளாகவும் இருக்கிறது. அரசு பள்ளி இல்லை. நேற்று கூட முதன்மை கல்வியாளருடன் அந்த அமைச்சரே இன்னைக்கு என்ன தொலைபேசியில தொடர்பு கொண்டு சொன்னார், மாநகராட்சி சார்பாக ஒரு சிறந்த பள்ளியை மாணவ மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட 14-15 கோடி ரூபாய் செலவிலே, இப்போது 6 கோடி ரூபாய் செலவிலே, 21 கோடி செலவிலே புதிய கட்டிடங்கள் மாநகராட்சி பள்ளி கட்டடம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட 1000 பிள்ளைகள் அந்த எடமலைப்பட்டி புதூர்ல எலிமெண்டரி ஸ்கூல்ல ஒரு 500-600 பிள்ளைகள், 1000 பிள்ளைகள் ஹை ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க. +2 இன்றைக்கு அமைச்சர் அவர்கள் +2 தருகிறேன் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். நான் இதை சொல்வதற்கு காரணம், அரசு பள்ளியாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மாநகராட்சி பள்ளியில எங்கள் துறை என்ற காரணத்தால் அதை உடனடியாக நிறைவேற்றியிருக்கிறோம். வெகு விரைவிலே ஒரு பெரிய இடம் பார்த்து அரசு சார்பாக நடத்துகிற ஒரு பள்ளியை மாணவ மாணவிகளுக்காக, மாணவர்களுக்கு தனியாக, மாணவர்களுக்கு தனியாக அரசு சார்பாக கல்லூரி வரை கொண்டு செல்கின்ற அந்த பணியை தொடங்குவோம். அதற்கு எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி மாவட்டத்திலே நீங்க பார்த்தால் கலைஞருடைய காலத்திலிருந்து இதுவரை அனைத்து இடங்களிலும் அரசினுடைய கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன. கலைஞர் லால்குடியிலே கொடுத்தார். மணச்சநல்லூர் ஒன்றிய ஒரு தொகுதியை தவிர அனைத்து தொகுதிகளிலுமே அரசினுடைய கல்லூரிகள் இன்றைக்கு அரசு சார்பாக வழங்கப்பட்டு விட்டது. எனவே இந்த கல்விக்காக முக்கியத்துவம் தருகின்ற ஒரு அரசாக நம்முடைய தளபதி அவருடைய அரசு இருக்கிறது. இன்றைக்கு இந்த பள்ளி மாணவர்களுக்கு உங்களுக்கெல்லாம் சைக்கிள் தருகிறோம். பார்த்தா டிராபிக்லாம் முத மாதிரி இல்லைங்க, நிறைய டிராபிக் அதிகமாக உருவாயிட்டது. நீங்கள்லாம் ஜாக்கிரதையா ஸ்கூலுக்கு வந்துட்டு திருப்பி போற வரைக்கும் நல்ல முறையில வந்து போக வேண்டும். அதை கவனமாக சாலைகளை செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் ஒரு 15 எந்த நிகழ்ச்சிக்கும் தாமதமாக வர மாட்டேன். கொஞ்சம் டிராபிக்ல நின்று போச்சு, இல்லைன்னா 15 நிமிஷம் முன்னாலே வந்திருப்பேன். எனவே இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவருடைய பிறந்த தினம், அது குழந்தைகள் தினமாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சைக்கிளை வழங்கி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.